ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீமில் இருக்கிறவங்க நம்மளை பதட்டமாகவே வச்சுட்டு மதுரை குங்குமத்தை வச்சுக்கின்னு ஜாலியாக கலாய்ச்சிக்கின்னு இருக்கிறாங்க. அந்த பாட்டி மீ யூடியூப்பில் ராசி பலனை பார்த்துக்கின்னு இருக்குது. இன்னொரு பாட்டிக்கு குங்குமத்தை கொடுத்து இந்த பாட்டியை போய் வில்லி ஆக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கலாய்க்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை வந்து எபிசோடை நினச்சி நினச்சி பதட்டப்படுங்கன்னு சொல்லிட்டு பதட்ட நிலையிலேயே வச்சுட்டாங்க. காவேரிக்கிட்டேயும் நம்ம விஜய் சொல்கிறாரு, என் குழந்தைய ஒழுங்காக நல்ல மாதிரி பெற்று கொடுக்குறத பாரு, அப்புறம் போயிட்டு உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ சர்வீஸ் வேணாலும் பண்ணு, அடுத்தது உன்னை நான் பார்க்கணுன்னா அது என் குழந்தைக்காக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் நாலு நாள் கிளம்புறாரு. இந்த நாலு நாளில் பாட்டி டைவர்ஸ் வாங்க போ இருந்தாலும் விஜய் கையெழுத்து போடணும். கண்டிப்பாக விஜய்க்கு இங்கே காவேரி கிட்ட கையெழுத்து வாங்கிக்கணும், பாட்டி தான் வாங்கியிருந்தாங்கன்னு தெரிய வரும். மறுபடியும் அவள் எப்படி போட்டு கொடுத்தான்னு சொல்லிட்டு காவேரியை போய் கேட்கும் போது கண்டிப்பாக வந்து உன் பாட்டி தான் வந்து கேட்டாங்கன்ற விஷயம் வெளியே வரும். ஏன்னா அதுக்காக தான் இப்படிலாம் கொண்டுக்கின்னு வராங்க. பாட்டியை வந்து விஜய் வந்து கேட்க போகிறாரு. அந்த டைமில் தான் வந்து கன்சீவ் விஷயத்தை ரிலீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.